கௌடலீயம் பொருநூல் அர்த்தசாஸ்திரத்தினுடைய பதிப்புரை. வித்வான் ஷிரோமணி பி எஸ் ராமானுஜாச்சாரி, தமிழாராய்ச்சித்துறை, அண்ணாமலை பல்கலைக்கழகம். கௌடலீயம் பொருநூல் என்னும் இம்மொழிபெயர்ப்பு நூலுக்கு முதன் நூலாக உள்ளது கௌடலீய அர்த்த ஶாஸ்திரம் என்ற வடமொழி நூலாகும். இந்நூல் அதிகரணம், பிரகரணம், அத்தியாயம் என்ற மூவகை பிரிவினை தன்னுட்கொண்டதாக திகழ்கின்றது. அதிகாரமென தமிழில் கூறப்படுவது போல் அதிகரணம் என்ற இவ்வடமொழி பெயரும் பல உட்பிரிவுகளை தன்னகத்தே கொண்ட ஒரு பெரும் பிரிவினை உணர்த்துவதாகும். இந்நூலில் நூற்று எண்பது சூத்திரங்கள் உள்ளன. இச்சூத்திரங்களை பாடிய பாஷ்ய முறையில் விரித்து விளக்கும் ஒவ்வொரு சூத்திரப் பொருளே ஒவ்வொரு பிரகரணப் பொருளாக அமைந்துள்ளது. ஒரு பிரகரணத்தின் பகுதியையோ அன்றி பல பிரகரணங்களின் தொகுதியையோ விரிவாக விளக்கி கூறும் பகுதியை அத்தியாயம் என வழங்குவர் முதநூலாசிரியர். சூத்திரம் எனப்படும் பிரகரணங்கள் நூற்று எண்பதை விளக்கி கூறுவதாக நூற்று ஐம்பது அத்தியாயங்கள் இந்நூலில் அமையப்பெற்றுள்ளன. பிரகரணம் எனப்படும் ஒரு சூத்திரத்தின் பாஷ்யமாக உள்ள பொருள் பல கூறுபாடுகளை தன்னகத்தே கொண்டிருப்பின் அப்பொருளை அக்கூறுபாடுகளுக்கு ஏற்ற முறையில் பல அத்தியாயங்களால் விளக்கி கூறுகின்றார். அதே நிலையில் பல பிரகரணங்களில் கூறப்படும் பொருள்கள் தம்முள் நெருங்கிய தொடர்புடையவாயின் அப்பொருள்களை ஒரே அத்தியாயத்தாலும் சிலவிடங்களில் கூறுகிறார். ஆகவே நூற்றி எண்பது சூத்திரங்களுக்கு பாஷ்யமாக அமைந்துள்ள நூற்றி எண்பது பிரகரணங்களை தன்பாற்கொண்ட நூற்று ஐம்பது அத்தியாயங்களாம் உட்பிரிவினை உடைய பதினைந்து அதிகரணங்களாகிற பெரும்பிரிவினை கொண்டது இம்முதன் நூலாகும். மேற்கூறப்பட்ட பதினைந்து அதிகரணங்களின் பெயர்களையும் அவ்வதிகரணங்களில் விளக்கப்படும் பிரகரணங்களின் பெயர்களையும் தொகுத்து கூறுவதாக இந்நூலின் முதல் அத்தியாயம் அமைந்துள்ளது. எனவே நூல் நுதலிய பொருள் அனைத்தையும் தொகுத்து விளக்கிக் கூறும் பதிகமாக இவ்வத்தியாயம் கூறப்பட்டிருக்கிறது என பகர்தல் ஏற்புடையதாகும். ஒன்று முதல் ஐந்து வரையிலுள்ள ஐந்து அதிகரணங்களை ஒரு பகுதியாகவும், ஆறு முதல் பதிமூன்று வரையிலுள்ள எட்டு அதிகரணங்களை ஒரு பகுதியாகவும், பதினான்காம் அதிகரணத்தை ஒரு பகுதியாகவும், பதினைந்தாம் அதிகரணத்தை ஒரு பகுதியாகவும் கொள்ளும் இம்முறையால் மேற்கூறிய பதினைந்து அதிகரணங்களையும் நான்கு கூறாக பிரிக்கலாம். இந்நான்களுள் முதற் பகுதியாய் அமைந்த ஐந்து அதிகரணங்களில் பயிற்சி பகிர்தல் பயிற்சி பகர்தல் என்ற அதிகரணம் முதலாவதாகும். கல்வி கற்றலை பற்றி கூறுதல் இதன் என்பது இதன் பொருள். காவற் சாகாடு கைத்தற்றொழிலை மேற்கொண்ட அரசன், இது கொஞ்சம் சரியானபடிக்கு பிரிக்கணும், எழுத்துப்பிழை இருக்கான்னு பார்க்கணும். காவல் சாகாடு கைத்தல் தொழிலை மேற்கொண்ட அரசன் கல்வியறிவு, உலகியலறிவு முதலியவற்றை பெற்றவனாதல் வேண்டும். இன்றேல் உற்றார் உறவினருடன் அவன் அழிவெய்தி நாட்டு மக்களையும் கேடுறச் செய்வான். இது பற்றியே திருவள்ளுவரும் இறைமாட்சியை அடுத்து கல்வி என்ற அதிகாரத்தை அமைத்து அரசனுக்கு கல்வி பயிற்சியின் இன்றியமையாமையை வற்புறுத்தியுள்ளார். இவ்வதிகரணத்தில் அரசன் பயில வேண்டிய கல்வி வகைகள், அவற்றின் இயல்புகள், அக்கல்வியிற் சிறந்தோரை துணையாகக் கோடல், கேள்வியறிவு முதலியவற்றின் சிறப்பு, வருணாசிரம தர்மங்கள், அத்தருமங்களின் வழியினாரை தண்டம் முதலியவற்றால் ஒறுத்து நன்னெறியுய்த்தல், பொறியடக்கத்தை மேற்கொள்ளாத தாண்டக்கியன், இராவணன், துரியோதனன் முதலியவர்களை எடுத்துக்காட்டு முகமாக பொறியடக்கத்தை அறிவின் பயனாக மேற்கொள்ளுதலை வற்புறுத்துதல், குடிமக்களின் தூய்மை தூய்மையின்மைகளை ஒற்றர் வாயிலாக தெரி தெளிந்து கொள்ளுதல், அமைச்சர் முதலியோருடன் செயன்முறைகளைப் பற்றி சூழ்ந்தறியும் முறை, நாளை பல கூறாக்கி ஒவ்வொரு கூற்றிலும் அரசன் செய்ய வேண்டிய கடமைகள், மனைவி மக்கள் முதலியோரால் தனக்கு நேரும் கேடுகளை போக்கிக் கொள்ளுதற்குரிய விதிமுறை, உணவுப் பொருளில் நஞ்சு கலக்கப் பெற்றிருத்தலை கண்டுகொள்ளுதற்குரிய நெறிகள் முதலிய செய்திகள் விளக்கப்படுகின்றன. இவ்வதிகரணம் பதினெட்டு பிரகரணங்களை விரித்துரைக்கும் இருபது அத்தியாயங்களை தன்பாற் கொண்டுள்ளது. இந்நூலின் முதல் அத்தியாயம் அதிகரண பிரகரணங்களின் பெயர் குறிப்பாக அமைந்துள்ளதால் அதை சேர்த்து இருபத்தொரு அத்தியாயங்களுடன் முதல் அதிகரணம் முடிவுறுகிறது. முதல் அதிகரணத்திற்குரிய கல்வி கேள்வி முதலியவற்றை பெற்று திகழும் அரசன் தன் நாட்டுக்கு வேண்டிய காரியங்களை அவ்வத் தொழிற்தலைவர் மூலமாகவே நடத்த வேண்டியவனாகலின் அரசியல் வினைபுரியும் தலைமை அதிகாரிகளாக யார் யார் நியமிக்கப்பெற வேண்டியவர் என்பதையும் அவர்களுடைய செயன்முறைகள் எவை என்பதையும் விளக்குதற்கு தொழிற்தலைவர் செயன்முறை என்ற அதிகரணம் இரண்டாவதாக அமைந்துள்ளது. நாட்டை அமைக்கும் முறை, உழவர் உழவுத் தொழில்களை கண்காணித்தற்குரிய விதிகள், மனைவி மக்களை போற்றாதவர்க்குரிய தண்ட வகைகள், துறவு பூணுதற்குரியாரை விளக்குதல், நாட்டை விட்டு வெளியேற்றுதற்குரியாரை களைந்து நாட்டினை காக்கும் முறை, வேளாண்மை தொழிற்கு பயன்படாத நிலங்களை பல்வேறு வகையில் பயன்படுத்துதல், நாட்டிற்கு வேண்டிய அரண் வகைகள், ராசவீதி முதலியவற்றின் அமைப்பு, அகலம் முதலியன, நகரத் தெய்வம், கொற்றவை, திருமால் முதலிய தெய்வங்களின் திருக்கோயில்களின் அமைப்பு முறை, சுடலை முதலியன அமைய வேண்டிய இடம். இந்த இடத்துல சுடலைங்கிறது சுடுகாடு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். உணவுப் பொருளை சேமித்து வைத்து பயன்படுத்தல், நாட்டின் வருவாய் செலவுகளை சீர் செய்தல், அரசியல் வினையாளர் முதலியோரை ஆளுதல் திறன், முத்து பவழம் முதலியன தோன்றுமிடம், அவற்றின் உயர்வு தாழ்வுகளை காணும் வழி, ஆகரத் தொழிலை போற்றும் முறை, நால்வகை படைகளில் குதிரை யானை முதலியவற்றுக்குரிய உணவு வகை அளவு முதலியன, படைத்தலைவர்களின் தொழில்முறை என்பனவாதிய செய்திகள் முப்பத்தெட்டு பிரகரணங்களை விரிக்கும் முப்பத்தாறு அத்தியாயங்களால் இவ்வதிகரணத்தில் கூறப்படுகின்றன. கல்வித்துறை கண்காணிப்பு, அரசியல் உறுப்புகள் முதலியவற்றையுடைய அரசன் குடிமக்களை தீய நெறியினின்றும் விலக்கி நன்னெறியில் உய்த்தலை செய்ய வேண்டிய கட்டுப்பாடு உடையனாகலின் அறநிலை ஆட்சி என்ற அதிகரணம் மூன்றாவதாக அமைந்துள்ளது.
அறநிலை தத்தமக்குரிய அறத்தின் வழி நிற்றல். ஆட்சியாவது அங்ஙனம் அந்நெறியில் நின்று உலகியல் வழக்குகளைத் தீர்க்கும் அரசியல் அதிகாரிகளின் ஆளுதற் தன்மையாம். ஏற்று நடத்தற்குரிய வழக்குகள், ஏற்றற்குத் தகுதியற்றவை, வழக்குக்கு அடிப்படையாக உள்ள எண்வகை மணம், தாயபாகம் முதலியவற்றின் இயல்புகள், பணியாளர் அடிமை முதலியவரை நடத்த வேண்டிய முறை, முறை பிறழ்ந்தார்க்குரிய தண்ட வகைகள் முதலியன பத்தொன்பது பிரகரணங்களைக் கொண்ட இருபது அத்தியாயங்களால் இம்மூன்றாம் அதிகரணம் விளக்குகிறது. சிறுபகை களைதல் என்பது நான்காவது அதிகரணமாகும். இதனை கண்டக சோதனம் என்னும் என முதல் நூற் கூறும். கண்டகம் என்பது முள் என்றும் சோதனம் என்பது அதனை ஆய்ந்து நீக்கி தூய்மை செய்தல் என்றும் பொருள்படும். நம் உடற்பகுதியில் முள் தைத்து விடின் களையப்படாத அம்முள் நாளடைவில் உடலை ஊறுபடுத்துவது போன்று நாட்டிலுள்ள தச்சர் முதலிய சிற்பிகளாலும் அரசியல் அதிகாரிகளாலும் குடிமக்களுக்கு நேரும் இடரினை களையாது விடின் நாட்டிற்கே கேடு நேர்ந்து அரசியல் அறம் சிதைந்து அழியுமாகலின் அத்தீங்குகளை அகற்றுதற்குரிய விதிமுறைகளை விளக்குவதற்கு இவ்வதிகரணம் தொடங்கப்படுகிறது. கொல்லர், தட்டார், வணிகர், அரசியல் அதிகாரி முதலியவர்களால் குடிமக்களுக்கு நேரும் தீங்குகள், அவற்றை களைதற்குரிய உபாயம், தீ, வறுமை முதலிய தெய்வத்தாலான பேரச்சங்களின் வகைகள், அவற்றை தடுக்கும் முறை, கள்வரை கண்டுபிடித்தற்குரிய உபாய வகைகள், நஞ்சு, கொலை, தூக்கிடுதல் முதலியன காரணமாக விரைவில் இறந்தாரை பற்றிய ஆராய்ச்சி முதலிய செய்திகள் பதிமூன்று பிரகரணங்களையுடைய பதிமூன்று அத்தியாயங்களால் இந்நான்காவது அதிகரணத்தில் கூறப்படுகின்றன. அரசனுக்கும் நாட்டு மக்களுக்கும் இடர் விளைக்கும் உட்பகைவராயுள்ள சிற்றரசர், அரசியல் அதிகாரிகள் முதலியவரை ஒற்றரை கொண்டு உணர்ந்த அரசன் அவர்களை வஞ்சக முறையால் மறைந்து ஒறுத்தடக்குவது என்னும் பொருள் பயம் பயக்கும் வஞ்சித்து ஒறுத்தல் என்பது ஐந்தாவது அதிகரணமாகும். பொருளை கொண்டே நீக்குதற்குரிய துன்பத்தை அரசன் எய்தினனாக அவனுக்கு பொருள் நிலை குறைந்த நிலையில் குடிமக்களுக்கு எவ்வகையிலும் வெறுப்பு நேராத முறையில் அவர்களிடமிருந்து பொருளை ஈட்டுதற்குரிய வியக்கத்தக்க பலவகை உபாயங்கள், நற்குண நற்செயல்களையுடைய அமைச்சர் முதலிய துணைவரை போற்றும் முறை, அமைச்சர் அவ் அமைச்சர் முதலியோர் அரசரிடம் மேற்கொள்ள வேண்டிய ஒழுங்குகள், ஏதேனும் ஒரு காரணம் பற்றி அமைச்சர் முதலியோருக்கு அரசுரிமை வந்தெய்தின் அதை அரசன் மகனுக்கே உரியதாக்கல் என்ற தனித்தலைமையரசு முதலிய பொருள்கள் இவ்வதிகரணத்தில் தெள்ளிதிற் புலப்படுத்தப்படுகின்றன. மேற்கூறியவாறு முதற்கூறாக அமைந்த இவ்வைந்து அதிகரணங்களால் அரசன் தன் நாட்டின் ஏம நலன்களை சூழ்ந்து அறிந்து கையாள வேண்டிய விதிமுறைகள் அறிவுறுத்தப்படுகின்றன. எனவே தன்னாட்டில் எவ்வகையான இடையூறுமின்றி குடிமக்கள் அனைவரும் இன்புற்று வாழ்தற்கு இன்றியமையாதவனா இன்றியமையாதனவாக உள்ள ஒழுகலாறுகளை தெளிவுபடுத்தும் பகுதி ஐந்து அதிகரணங்களை உடையது. இவ்வொழுகலாற்றினை தந்திரம் என்பர் வடநூலார். தன்னாட்டிற்கு இன்றியமையாதனவாக வேண்டப்படும் செயன்முறைகளை முறைப்படச் செய்து முடித்த அரசன் தன் அரசாட்சியை மேலும் மேலும் விரிவுபடுத்தி கொள்ளுதற்குரிய விதிமுறைகளை கையாளுதல் இயல்பாக வேண்டப்படுதலின் மண்டலயோனி என்ற ஆறாம் அதிகரணம் முதல் பதிமூன்றாம் அதிகரணம் ஈறாக உள்ளதும் இரண்டாம் பகுதியாக மேற்கூறப்பட்டதுமான எட்டு அதிகரணங்களால் பகைநாடு கோடற்குரிய விதிமுறைகள் விரித்துரைக்கப்படுகின்றன. இவ்விதிமுறை ஆவாப்பம் என்று வழங்கப்படும். வெற்றி விரும்பும் அரசன், பகைவர், நடுவன், அயலான் என்ற நால்வகை உறுப்புகளின் தொகுதி மண்டலம் எனப்படும். இது சந்தி, விக்கிரகம் முதலிய அறுவகை குணங்களுக்கு மூல காரணமாயிருத்தலின் மண்டல யோனி எனப்பட்டது. அரசு, அமைச்சு முதலிய எழுவகை அங்கங்களுக்கு உளதாம் நிறைவு இத்தன்மைத்து பகைவரை களைதற்குரிய காலம், இடம் முதலியன இவை என்பவற்றை மண்டல யோனி என்ற ஆறாம் அதிகரணம் இரண்டு பிரகரணங்களை கொண்ட இரண்டு அத்தியாயங்களால் விளக்குவதாகும். பகைவரை தன் வயப்படுத்தி கொள்ள விரும்பும் அரசன் அவர்களின் ஆற்றல் முதலியவற்றிற்கு ஏற்ப சந்தி, விக்கிரகம் முதலிய அறுவகை குணங்களில் ஒன்றையோ இரண்டு முதலியவற்றையோ ஏற்றல் வேண்டும் என்பதை கூறும் பொருட்டு அறுவகை குணங்கள் என்ற ஏழாம் அதிகரணம் அடுத்து வைக்கப்படுகிறது. இதில் பகை களைதற்குரிய உபாயங்களான சந்தி முதலியவற்றிற்கு உளதாம் ஏற்றத்தாழ்வுகள், அவ்வுபாயங்களை ஏற்றற்குரிய காலம் முதலியன, மேற்சேரற்குரியார் பலராய விடத்து மேற்சேரற்குரிய விதிமுறை முதலியன கூறப்படுகின்றன. விதனம் விளம்பல் என்பது எட்டாவது அதிகரணமாகும். விதனங்கள் துன்பம் தருவன. இவற்றின் இயல்பு, இருப்பிடம் முதலியவற்றை பற்றி கூறுதல் என்பது இதன் பொருள். பகைவரது விதனத்தில் மேற்சேரல், பகைவனுக்கும் தனக்கும் ஒரே காலத்தில் விதனம் இருப்பின் அவ்விதனங்களை வன்மை மென்மைகளை ஆராய்தல், அவ்விதனங்களின் வன்மை மென்மைகளை ஆராய்தல், இவ்வாராய்ச்சியில் பல்வேறு முன்னையாசிரியரின் கொள்கைகளை கூறி மறுத்து நூலாசிரியர் தம் கொள்கையை கூறுதல், வேட்டம், கடுஞ்சொல் முதலிய எழுவகை விதனங்களால் உண்டாம் குற்றங்கள், அவற்றின் சிறுமை பெருமைகள், நெருப்பு, நீர், வறுமை முதலியவற்றால் நேரும் துன்பங்களின் காரணங்கள், வகைகள், அவற்றை தடுத்தற்குரிய உபாயங்கள், அரசன், அமைச்சர் முதலியோர் பல்வேறு வகை படைகள், இவற்றுக்குளதாம் விதனங்களின் இயல்பு, நீக்கும் முறை முதலிய செய்திகள் இவ்வதிகரணத்தில் புலப்படுத்தப்படுகின்றன. பகைவனுடன் போர் செய்ய முயலும் அரசன் போர் குறித்துச் செல்லும் முன் ஆராய்ந்து செய்ய வேண்டிய செயல்முறைகளைப் பற்றி கூறுவதான போர்ச்செலவு மேற்கொள்வோன் செயல் என்னும் என்ற அதிகரணம் ஒன்பா ஒன்பதாவதாகும். போர்ச்செலவு வகைகள், போர் வகைக்கேற்ற பருவங்களின் வகைய வரையறை, போர் குறித்து செல்லும் முன் தன்னாட்டிற் பகுதிகளில் காவலமைக்கும் முறை, படைகளை இயக்கும் நெறி, படைகளின் முயற்சி, எதிர்ப்படை வகுத்தலை பற்றிய விதிகள், போர்க்காலத்தில் உண்டாம் இடர்கள், அவற்றை களையும் முறை முதலியவை இதில் பன்னிரண்டு பிரகரணங்களை கொண்ட ஏழு அத்தியாயங்களால் கூறப்படுகின்றன. போர் குறித்து புறப்பட வேண்டிய நிலையிலுள்ள அரசன் போருக்கு முன்னும் பின்னும் மேற்கொள்ள வேண்டிய செயல்முறைகளை போர் நிகழ்ச்சி என்ற பத்தாவது அதிகரணம் விளக்குவதாகும். பகைப்படையை நோக்கி செல்லும்போது நீரற்ற பாலைவனம் முதலிய கடும் வழி செலவு முதலியவற்றால் தன் படைக்கு உண்டாம் துன்பங்களை போக்கி காத்தல், பாசறை அமைக்கும் முறை, படைகளின் தன்மைக்கேற்ற போர்க்கள இயல்புகள், போர் அணிவகுப்பு அணிவகுப்பு என்பவற்றின் வகைகள், பகைப்படையை தாக்கும் முறை என்பவை இந்த அதிகரணத்தில் உரைக்கப்படுகின்றன. குழுவுச் செயல் என்பது பதினோராவது அதிகரணமாகும். அம்பு, வாள் முதலிய படைக்கருவிகளை தம்மிடத்தே வைத்துக்கொண்டு ஒன்று கூடி அரசர்க்கு அடங்காது ஒழுகுவோரது கூட்டம் குழுவு எனப்படும். அரசன் குழுவு அப்படின்னா குழுன்னு அர்த்தம். உட்பகை அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறாருன்னு சொல்லலாம். அரசன் ஒருத்தல் வேறுபடுத்தல் முதலிய உபாயங்களை மேற்கொண்டு அக்குழுவினரால் நேரும் பல்வேறு இடர்களை போக்கும் நெறிகள் இதில் புலனாகின்றன. இது இரண்டு பிரகரணங்களை விளக்கும் ஒரு அத்தியாயத்தை தன்பாற் கொண்டுள்ளது. அடுத்தது ஆற்றலினால் ஆற்றல் இலான் செயல் என்ற அதிகரணமாகும். ஆற்றல் படை முதலியவற்றால் தன்னினும் மிக்கான் ஒரு அரசன் தன்னுடன் சந்தியை விரும்பாத போது குறைந்த ஆற்றலுடைய அரசன் மேற்கொள்ள வேண்டிய செயல்முறைகள் என்பது இதன் பொருள். தலையிடை கடையாய தூதுவரின் இயல்பு முதலியன, சந்தி செய்தற்குரிய விதிகள், அறிவுரை முதலியவற்றால் பகைவரை தன் வயப்படுத்தல், தீ நஞ்சு முதலியவற்றை கொண்டு பகைவரை துன்புறுத்தும் முறைகள், பகைவருக்கு உணவுப் பொருள் முதலியவற்றை முதலியவை கிட்டாதபடி தடை செய்தல் முதலியன இதில் ஒன்பது பிரகரணங்களை உடைய ஐந்து அத்தியாயங்களால் விரித்து உணர்த்தப்படுகின்றன. பகைவருடைய அரணை அடைதற்குரிய உபாயங்கள் என்னும் பொருளதான பகையரண் எய்தும் வழி என்னு என்ற அதிகரணம் பதிமூன்றாவதாகும். அச்சுறுத்தல் முதலிய உபாயங்களை மேற்கொண்டு பகையரணின் கண் உள்ளோரை தன் வயப்படுத்தற்குரிய வஞ்சக முறைகள், பகைவரை வெளியேற்றுவதற்குரிய உபாயங்கள், பகை நாட்டினருக்கு தன்பால் உளதாம் ஐயுறவு முதலியவற்றை நீக்கி நம்பிக்கையூட்டுதற்குரிய நெறிவகைகள் முதலியவற்றை இவ்வதிகரணம் விளக்கி கூறுவதாகும். இதுகாறும் தன்னாட்டை காத்தல், பகைநாடு கோடல் என்ற இரு பயனை அடியொற்றி மேற்கொள்ள வேண்டிய செயல்முறைகள் தனித்தனியே விளக்கப்பட்டன. இனி அவ்விரண்டுக்கும் பொதுவாக வேண்டப்படும் செயல்முறைகளை மறைவுச் செயல் என்ற பதினான்காம் அதிகரணம் விளக்கி கூறும். இவ்வதிகரணம் மூன்றாம் பகுதியாக மேற்கூறப்பட்டது. பகைவரை அழித்தற்குரிய மருந்து, மந்திரம் முதலியவற்றை பகைவர் அறியாவாறு அறியாதவாறு மறைவாக உபயோகித்தல் என்பது இதன் பொருள். பக்கத்திற்கு ஒரு முறை புசித்தல், திங்களுக்கு ஒரு முறை புசித்தல். பக்கத்திற்குன்னா பட்சத்திற்கு, வளர்பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம் சுக்லபக்ஷம். பக்கத்திற்கு ஒரு முறை புசித்தல், திங்களுக்கு ஒரு முறை புசித்தல். திங்கள்னா இங்கே மாத மாஸ் மாதம் அப்படின்னு எடுத்துக்கணும். உருவ மாறுபாடு, குட்டம் முதலிய தொத்து நோய் வகைகளை உண்டாக்குதல். குட்டம்ங்கிறது குஷ்டம். உண்டானவ அவற்றை அகற்றுதல், இருளிலும் பொருளை காண்டல், பிறருக்கு உருவம் தோன்றாவாறு இயங்குதல், அதாவது தோன்றாதவாறு இயங்குதல், காவலர் முதலியோரை உறங்கச் செய்தல் முதலிய பல வகை செயல்களுக்குரிய மருந்து வகைகளையும் மந்திர வகைகளையும் இவ்வதிகரணம் விளக்கி கூறுகின்றது. இனி இப்பதினான்கு அதிகரணங்களால் கூறப்படும் பொருட்தொகுதியினை இனிது விளங்கிக் கொள்ளுதற்கு இன்றியமையாதனவாக வேண்டப்படும் முப்பத்தி ரெண்டு உக்திகளை இலக்கணங்களாலும் உதாரணங்களாலும் விளக்கி கூறும் நான்காம் பகுதியாக பதினைந்தாம் அதிகரணம் அமைந்துள்ளது. இவ்வாற்றான் நூற் பொருளமைதி ஒருவாறு கூறப்பட்டது. அர்த்த ஶாஸ்திரம் நூலினுடைய கட்டமைப்பு எப்படி அப்படிங்கிறத இவ்வளவு நேரம் சொன்னார். தமிழ் மொழியினை சிறப்புற்று விளங்கச் செய்யும் நூல்களை முதநூல், வழிநூல் என்ற இரு கூறாக பிரிப்பர், இரு கூறாக பகுப்பர். இவ்விரண்டு நூல் வழிநூல் என்பது தொகுத்தல், விரித்தல், தொகைவிரி, மொழி பெயர்த்ததற்பட யாத்தல் என்று நால் வகைப்படும். இந்நான்கு நூல் இதிரி இறுதியில் கூறப்பட்ட மொழிபெயர்த்து அதற்பட யாத்தல் என்பது பிற மொழியிலுள்ள பொருட்டொகுதியினை அவை கிடந்தவாற்றானே தமிழ் மொழியால் விளக்கி கூறுவதாகும். மொழிபெயர்த்தல் என்ற பெயரே பொருட்பிறழ்ச்சி சிறிதேனும் ஏற்கற்பாலதன்று என்பதை புலப்படுத்தும். தமிழ் மொழியின் ஆக்கத்தில் நோக்கங்கொண்ட முன்னை ஆசிரியர் அதற்கு வேற்றுமொழி பொருளை தமிழில் மொழிபெயர்த்து உரைத்தலையும் ஒன்றாக எண்ணி அதனை வழிநூல்களின் வகையுட்படுத்திக் கூறுவாராயின் தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கு இம்மொழிபெயர்ப்பின் இன்றியமையாமை தெள்ளிதிற் புலனாகும். இச்சிறப்புப் பற்றியன்றோ மேனாட்டவர் தந்தம் மொழிபெயர் மொழிகளுக்கு வளர்ச்சியைக் கருதி திருக்குறள், சாகுந்தலம் முதலிய பிறமொழி நூல்களை தம் மொழிகளில் மொழிபெயர்த்துள்ளார்கள். இக்கருத்தை அடியொற்றியே தமிழ் வளர் தமிழ்மொழி வளர்ச்சியில் கருத்து கொண்ட அண்ணாமலை பல்கலைக்கழகத்தார் இப்பொருள் நூலை தமிழில் மொழிபெயர்த்து வெளியிடக் கருதி நம் பண்டிதமணியிடம் இப்பொறுப்பை ஒப்படைத்தனர். பண்டிதமணி அவர்கள் இப்பணியை மேற்கொண்ட காலத்தில் அவர்களுக்கு உதவியாளனாய் யான் நியமனம் பெறுதற்குரிய முயற்சியைச் செய்து இப்பணியில் ஈடுபடும் பேற்றினை பெறுதற்கு உறுதுணையாயிருந்தவர் தத்துவ பேராசிரியர் கல்வித்துறை தலைவர் திருவாளர் ஆர். ராமானுஜாச்சாரியார் அவர்களும் தமிழ் பேராசிரியர் பண்டித வித்வான் லே. ப. கரு ராமநாதன் செட்டியார் அவர்களும் வடமொழி விரிவுரை விரிவுரையாளர் கே. ஸ்ரீனிவாச ஆச்சாரியார் அவர்களும் ஆவர். அன்னாரின் பேருதவிக்கு யாண்டும் யான் கடமைப்பட்டுள்ளேன். பண்டிதமணி அவர்கள் முதல் மூன்று அதிகரணங்களின் மொழிபெயர்ப்பு முற்றிய நிலையில் உடல்நலக்குறைவினால் விலகி கொள்ளுங்கால் எழுதிய குறிப்பின்படி இந்நூலின் எஞ்சிய பகுதிகளையும் மொழிபெயர்க்கும் பணியை பல்கலைக்கழகத்தார் எனக்கு அளித்தனர். பண்டிதமணி அவர்களின் மொழிபெயர்ப்பு முறையை தழுவியே என்னாலும் நான்காம் அதிகரணம் முதல் பதினைந்தாம் அதிகரணம் முடிய உள்ள எஞ்சிய நூற்பகுதி மொழிபெயர்த்து விளக்க உரையுடன் எழுதி முடிக்கப்பட்டது. முதநூலில் திரு டி. கணபதி சாஸ்திரியாரால் எழுதப்பட்ட முன்னுரையின் தமிழ் மொழிபெயர்ப்பு இந்நூலை படிப்பவர்களுக்கு பயன்படும் என்று கருதி இந்நூலில் இணைக்கப்பட்டுள்ளது. அரும்பதம், குறியீட்டுச் சொற்கள் முதலியவற்றின் அகராதியில் குறிப்பிட்ட சொற்கள் இந்நூலில் பல இடங்களில் பயின்று வந்திருப்பினும் அவற்றை பற்றிய விளக்கம் முதன் முதலாக வந்துள்ள பக்கத்தின் எண் மட்டுமே காட்டப்பட்டிருக்கிறது. பொருளை உணர்த்தும் முறையில் ஒவ்வொரு மொழிக்கும் ஒவ்வொரு தனிச்சிறப்புண்டு. அச்சிறப்பியல்புடன் கூடிய மொழியிலுள்ள பொருட்டொகுதியினை பிறழ்ச்சியின்றி நேரான மொழிபெயர்ப்பு வகையில் பிறிதொரு மொழியால் புலப்படுத்துவதென்பது எளிதன்று. இம்மொழிபெயர்ப்பு மேற்கூறிய முறையில் முதநூலுடன் சிறிதளவும் பிறழ்ச்சியின்றி நெருங்கிய தொடர்பு பெற்று விளங்குவதாகும். எனவே நேர்மொழிபெயர்ப்பால் பலவிடங்களில் எளிய முறையில் பொருட்டுணிவு புலனாவது அரிதாயிருக்கக்கூடும். ஆதலின் விளக்க உரை மூலத்தில் ஆங்காங்கு எண்களிட்டு அவ்வெண் முறையே கீழ்குறிப்பில் சொற்பொருள் விரிப்பனவாகவும் தொடர்பொருள் விரிப்பனவாகவும் இயைபு விளக்குவனவாகவும் திரண்ட கருத்தை தெரிவிப்பனவாகவும் பிற விளக்கங்களாகவும் அமைந்துள்ளது. இம்முதல் நூலின் முகவுரையில் இந்நூல் பதவாக்கியங்கள் குற்றமற்ற நிலையில் சீர்பெற அமைந்திருப்பினும் பொருட்சிறப்பால் பெருமுயற்சி படைத்த புலவராலும் அறிதற்கரியது என்ற கருத்து உணர்த்தப்பட்டிருக்கிறது. பொருளறிவை பற்றி இக்கருத்து எழுவதாயின் அப்பொருளை உணர்ந்து சிறிதும் பிறழ்ச்சியின்றி வேறொரு மொழியில் இனிது புலப்படுமாறு உணர்த்துவதில் உண்டாம் இடர்பாடு கூற வேண்டாவாயிற்று. நேர் மொழிபெயர்ப்பால் விளங்காத கருத்தை இனிது விளக்குதற்கு எழுந்த மேற்கூறிய கீழ்குறிப்பு பகுதியில் மூலத்துடன் ஒத்த கருத்துள்ள திருக்குறள் முதலிய தமிழ்நூற் பகுதிகளும் எடுத்துக்காட்டாக இடம் பெற்றிருக்கின்றன. மூலத்திலுள்ள சில குறியீட்டுச் சொற்களை மொழிபெயர்க்குங்கால் ஒரு சொற்கு பல சொற்றொடர்களைக் கையாள நேரிடக்கூடிய சில இடங்களில் அம்மூலச் சொற்களே இம்மொழிபெயர்ப்பிலும் அமைந்துள. அச்சொற்களின் விளக்கங்கள் விளக்கவுரைப் பகுதியால் புலப்படுத்தப்பட்டிருக்கின்றன. குறியீட்டுச் சொற்களுக்கு மாறுபாடு நேராமல் காத்தற்கும் பொருள் மயக்கத்தைத் தடுத்தற்கும் இம்முறை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மொழிபெயர்க்குங்கால் ஆங்கில மொழிபெயர்ப்பு, வடமொழி உரை இவற்றை ஒப்பு நோக்கி நூலாசிரியர் கருத்துக்கேற்புடைய பொருள்கள் ஆராய்ந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இம்முதநூலின் ஆங்கில மொழிபெயர்ப்பு மூலத்துக்கு நேரான மொழிபெயர்ப்பு அன்று என்பதை அந்நூல் முகவுரையிலிருந்தே காணலாம். நேராக மொழிபெயர்த்தலை மேற்கொண்டதால் வடமொழிக்கே சிறப்பாக உள்ள சில சொன் சொன்னடையை மேற்கொண்ட பகுதியை தமிழ் மரபிற்கு ஏற்ற நடையில் மொழிபெயர்க்கக் கூடாத இடங்களில் அடைப்புக்குறி இக்குறியீட்டினுள் ஏற்ற சொற்களை சேர்த்து முடிவு காட்டி கருத்தை விளக்கியிருத்தல் காணலாம். மேற்குறிப்பிட்ட குறியீட்டினுள் உள்ள, அதாவது அடைப்பு குறியீட்டுள் உள்ள சொற்களுக்குரிய சொல் முதநூலில் இல்லை என்பதை இக்குறியீடு புலப்படுத்துவதாகும். இம்மொழிபெயர்ப்பு வேலையை யான் மேற்கொண்ட காலத்து தமிழ் துறை தமிழ் ஆராய்ச்சித்துறை பேராசிரியராயிருந்து என்னை ஊக்கிய பேரறிஞர் திரு ஆ. சிதம்பரநாத செட்டியார் அவர்களுக்கும், இப்பால் இந்நூல் இனிது நிறைவேறுவதற்கு ஆவன செய்தும் முகவுரை உதவியும் சிறப்பித்த தமிழ் ஆராய்ச்சித்துறை பேராசிரியர் திருவாளர் வித்வான் கோ. சுப்பிரமணிய பிள்ளை எம்ஏபிஎல் அவர்களுக்கும், எனக்கு இன்னோரன்ன தமிழ் பணி உதவி ஆதரித்து வரும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தாருக்கும் என்னுடைய உளமார்ந்த நன்றி அறிவை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்நூலில் யான் மொழிபெயர்த்த மூலத்தையும் விளக்க உரையையும் அவ்வப்போது சலிப்பின்றி படித்து திருத்தியும் ஏற்ற இடங்களில் திருக்குறள் முதலிய நூல்களிலிருந்து ஒப்புமை பகுதிகளும் விளக்கங்களும் எழுதி அளித்தும் அச்சிடுங்கால் உடனிருந்து ஒப்பு நோக்குதல் முதலியன புரிந்தும் உதவிய தமிழ் ஆராய்ச்சித்துறை விரிவா விரிவுரையாளர் வித்துவான் திரு கா. வெள்ளை வாரணனார் அவர்களுக்கு யான் என்றும் கடப்பாடுடையேன். இந்திய நாட்டின் பண்டைய அரசியல் அமைப்பினை அறிதற்கு கருவியாகிய இப்பொருள் நூலின் முதல் இப்பொருள் நூலின் மொழிபெயர்ப்பினை ஏற்று ஆதரிக்கும் முகத்தால் இதுபோன்று வடமொழியிலுள்ள சிறந்த பல நூல்கள் தமிழில் வெளிவருவதற்கு தமிழன்பர் தக்கவாறு ஊக்குவிப்பீர் என நம்புகிறேன். பி எஸ் ராமானுஜாச்சாரி.